தெளிந்த நினைவோம் திறந்த நிறைந்ததோ இங்கே.
தெளிந்த நினைவோம் திறந்த
தெளிந்த நினைவும் திறந்த நிறைந்ததோ இங்கே. இந்த தெய்வம் இருப்பது இங்கே. பொன்னோ பொருளோ நிறைந்தவல்லோ பொய்கை விழுந்த காடு.
பொருளும் நிறைந்தவன்
பொன்னோ பொருளோ நிறைந்தவல்லோ பொய்கை விழுந்த காடு. எங்கும் எழுத்தோ நிறைந்தவர் உள்ளோம் இறைவன் திகழ்ந்து வீடு.
எங்கோ எழுத்தோம் நிறைந்தவன் இறைவன் திகழ்வது.
இந்த தெய்வம் இருப்பது இங்கே. பாவை அணிகளும் நாதம் பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆலயமிகளும் நாடும் மரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகளும் நாதம் பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கல்லோ இன்னொரு கல்லோ ஆலய வழிபாடில்லை.
அங்கொரு கல்லோ இங்கொரு கல்லோ ஆலய வழிபாடில்லை.
அங்கொரு கல்லோ இன்னொரு கல்லோ ஆலய வழிபாடில்லை. இசையில் கலையில் கவியில் மொழியில் நிறைவாது.
இசையில் கலையில் கவியில் ஒளியில் இருப்பது.
இசையில் கலையில் கவியில் ஒளியில் இறைவன் இருப்பதுண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் நமது தொண்டு.
தெய்வம் என்பதை உணர்ந்தால் ஏற்கு உடனே தொண்டு.
இறைவன் ஏற்கும் எமது தொண்டு. தெய்வம் இருப்பது எங்கே? அதிங்கே வேறெங்கே? இந்த தெய்வம் இருப்பது எங்கே, எங்கே? வணக்கம். நாடகத்தை ஆண்டுதோறும் சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விழா குழுவினருக்கும் மற்றும் நாடகத்தை காண வந்திருக்கின்ற ரசிகர்களுக்கும் நாடகத்திற்கு பணி என்ற முறையில் ஒரு அற்புதமான முறையோடு இங்கே ஒளிபெருக்க வைத்திருக்கக்கூடிய அன்பு ஒளிபெருக்கி நிறுவனத்தாருக்கும் அங்கே நடைபெறக்கூடிய அத்தனை அன்பு உள்ளத்திற்கும் இந்த நாடகத்தின் அமைப்பாளருமான அன்பு சகோதரர் வெள்ளக்கண்ணப்பா அவர்களை நன்றி கூறிக்கொண்டு எங்களுக்கு ஆண்டுகள் தோறும் இந்த வாய்ப்பினை வழங்கி பெருமை சேர்த்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் நாடகத்திற்கு சிறந்த முறையில் பக்க கலைஞர்களுக்கும் எனது சகோதரிகளுக்கும் நன்றி கூறிக்கொண்டு இங்கே மருத்துவர் ஐயா DS Vellaichamy அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு, அவன் பார்க்காத வேஷம் எதுவுமே கிடையாது. வேலை பிச்சை எடுக்கிறத தவிர எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவன் கைத்தொழில் நிறைய இருக்கு. உண்மையிலே பாராட்டும் என்று சொல்லி எங்களுக்கு வாய்ப்பினை வழங்கி விஷயத்தை அத்தனை நன்றி கூறிக்கொண்டு நாரதர் சொன்னபடி வேடவர் புறப்பட்டு இந்த வனத்தை பார்க்க வந்து விட்டு வனத்தை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சி இல்லத்தன் காட்சி இருக்கின்றது. இடமே அழைத்தால் இடத்தில் வாழக்கூடியவர்கள் எப்படி இருக்கும் என்ற பார்க்கின்ற வேளையிலே ஒவ்வொரு மனுஷனுக்கு அவசியம் இந்த முதுகெலும்பு. எப்படி ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு அவசியம் தேவையோ அதை போன்ற நாட்டு மக்கள் அவசியம் தேவை. இந்த நாட்டு மக்கள் நலவர வாழ வேண்டும், நோயற்ற வாழும் குறையில்லா செல்வத்தோடு நீண்ட ஆயுள் பெற்று சகல செல்வங்களை பெற்று வளமோடு வாழ எல்லாம் முருகப்பெருமானை வணங்கி இந்த பூமி சாதாரண பூமியா அல்ல. ஒவ்வொரு மனுஷனுக்கு அவசியம் முதுகெலும்பு. எப்படி முதுகெலும்பு அவசியமோ அதை போன்று நாட்டு மக்கள் அவசியம் தேவை. அந்த அடிப்படையோடு இந்த பூமி எப்பப்பட்ட பூமி என்பதை வந்துட்டு விட்டு வரவேற்று பிறகு வந்தாகரிகளுக்கு செல்வோம்.
ஆஹா ஆஹா, அருமை அருமை, சூப்பர் சூப்பர்.
என்ன ஆக
நீ எவ்வளவு தான் சாப்பிட்டு தொலைஞ்ச?
மாடு கட்டி மாயவரை ஏறு போட்டி, மனப்பாற மாடு கட்டி மாயவரை ஏறு போட்டி மயக்காத்தா குடிச்சு போன சின்ன கண்ணு அதிலே தலையை போட்டு பாடுவதும் செல்ல கண்ணு. ஆத்தோடு பார்த்து வாங்கி வர வளர்ச்சி ஆத்தோடு பார்த்து வாங்கி வர வளர்ச்சி நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியா ஏத்த முடிச்சு இறைச்சு போடு வள்ளி கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியா ஏத்த முடிச்சு இறைச்சு போடு வள்ளி கண்ணு. பருதவல்லா விளைய வச்சு மதுரச்சில்லால வச்சு வச்சு அறுத்து போடு களத்திலே சின்ன சின்ன கண்ணு, நீயும் அடிச்சு தூத்தி அளந்து போடு வள்ளி கண்ணு, அதுக்கு மனப்பாற மாறு கட்டி காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுகை தலையை போட்டு பாடுவதும் சொல்ல கண்ணு. பொதிகைய திருமையிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. சேர்ந்தவரத்தை சிக்கனமா செலவு செய்யப்பட்டுமா நாடகம் ஆடி சேர்ந்த மரத்தை விளக்கவே சேர்ந்த மரத்தை சிக்கனமா செலவு செய்யப்பட்டுமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்கு வாங்க வள்ளி கண்ணு, அவங்க 600 ஆக்கு வாங்க கண்ணு கண்ணு. நல்ல வழிய நாடு நாலு வருடத்தை நேடு வல்லவர் கூட்டத்தில் கூட வள்ளலை வார்த்தை நெஞ்சில் கொண்டாடுவதற்காக இந்த அருவியை பார்க்கும் போது இந்த இடத்துல நானும் சற்று செஞ்சுவிட்டு ஓய்வெடுக்கலாம் என்று கருதுகிறேன். ஆதார வழிக்கு ஐம்பது சொட்டடித்து தூங்காமல் தூங்கி சுகம் வரக்கூடிய எக்காலம் என்பது போலவே நானும் சொன்னபடி இடங்களுக்கு புறப்பட்டு கூட இந்த மனதை பார்த்திருக்கின்றேன். குறிஞ்சி முல்லை மரதம் நெய்தல் பால் என்று சொல்லக்கூடிய அஞ்சு மரம் உண்டு. இந்த ஐவரத்தில் அதே பருவத்தில் எனக்கென்று பிறந்து எனக்கென்று வளர்ந்து வர வேண்டும் வர வேண்டும் என வழிமீது விழித்து காத்திருக்கின்றார். இந்த காத்திர வள்ளியை மனமுடிக்கும் என்பதற்காக இந்த அருவியில் அற்புதமான நடத்தை பார்க்கின்ற வேளையிலேயே இந்த அருவியில் ஒரு ஓடத்தை விட்டு பார்க்கின்ற காலத்தோடு அமைதியான நதியினிலே ஓடும் அவுட்டு மொபைல் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாராடும் காற்றினிலும் மலையினிலும் கலங்க வைக்க நெடுகினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றார் வாழும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாராடும் காற்றினிலும் மலையினிலும் கலங்க வைத்து நெடுகினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றார் வாழும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாராடும்.
தென்னையிலம் கேட்டிலே தென்னையிலம் கேட்டிலே தென்னையிலம் கேட்டிலே தென்னளவே தென்னையிலம் கேட்டிலே சென்றளது தென்னை நம்மை தாங்கிவிடும் புயலாக வரும் பொழுது, தென்னை நம்மை தாங்கிவிடும் புயலாக வரும் பொழுது அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் நபில்லாத வெள்ளம் வந்தாலும். ஆத்தங்கரை வேட்டினிலே ஆடி நிற்கும் ஆனது, ஆத்தங்கரை வேட்டினிலே ஆடி நிற்கும் ஆனது, ஆத்தங்கரை வேட்டினிலே ஆடி நிற்கும் ஆனது. காத்தடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனோ வீழ்வதில்லை, காத்தடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனோ வீழ்வதில்லை. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலும். ஆத்தங்கரை நாடவினை காலெடுத்து நடந்து வந்த பெருமையில், நாடவினை காலெடுத்து நடந்து வந்த பெண்மையில், நாடவினை காலெடுத்து நடந்து வந்த பெருமையில், நாணமென்னும் தொட்டிலே தொட்டில் கட்டும் வண்ணமிது, தாரமென்னும் தொட்டிலே தொட்டில் கட்டும் வண்ணமிது, அமைதியான நதியிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலும். காற்றினிலும் மழையினிலும் தலக வைத்த திரையினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலும். ஓ ஓ ஓ இடத்துக்கு வந்தாலும் கூட, இடத்துக்கு வந்தாலும் கூட நான் வந்து நேரம் விட்டது வனத்தில் ஒருவரும் ஆத்ம இல்லையே. ஒருவேளை தேர்ந்த வள்ளியை திறந்தால் சோழ இந்த கானம் ஒழிக்குமே. கானம் இருக்கிறதா இல்லையா என்பதை சற்று கவனித்து பார்த்தவரை ஆக வேண்டிய கானங்களை கவனித்து பார்க்கலாமே.
என்னப்பா இவனை எங்கேயா பிடிச்சிய முதல்ல? பப்புனுக்கெல்லாம் கிறுக்கணையா கொண்டு வருவாங்க. ஒரு ராஜபாத்துக்கு மரியாதை வேணாம் ஐயா. சோகன் ஒரு சாந்திராஜன் இருக்கிறாங்க உன் பேச்ச பார்த்து. சோகன் கணக்கு கேட்கும் போது வள்ளியை தான் இருக்க வேண்டும். வள்ளியின் சரீரமை வெளியே என்றால் சரீரம் எப்படி இருக்கும்? ஒரு இந்த வள்ளியை பார்க்கணுங்கிற இன்னும் தோண்டிக் கொண்டே இருக்கிறது. இந்த பெண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கணும். தூய முடிவு இருக்கா? நீங்க வாங்க, உங்களை வச்சுக்கிட்டு தான் செய்யணும். வாங்க. ஆகவே இந்த சோழன் கணத்தை கேட்பதற்காக இந்த பெண்மணி எப்படி மன்னிப்பது என்று பார்க்கின்ற வேளைகளிலே ஆகைய பந்தம் வைத்து மனமுடிக்கலாம் என்று கருதுகிறேன்.
இது அப்படியே நெட்டில் போட்டு விடுறீங்களா?
ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா, ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா, ஒரு கோலம் போவா உள்ளம் அங்கே ஓடுதம்மா, ஒரு கோலம் போவா உள்ளம் அங்கே ஓடுதம்மா, ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா. பூச்சுடி புகப்பட்டு நாச்சுடி வணக்கங்கள் கையேந்தி நாம் அங்கே செல்வோவா. பூச்சுடி புகப்பட்டு நாச்சுடி வணக்கங்கள் கையேந்தி நாம் அங்கே செல்வோவா. வீராவில் குங்குமத்தை இந்த வீராவில் குங்குமத்தை நானார வேண்டும் என்று பாரோட பையில் கொண்டு செல்வோமா. ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சல்லாடுதம்மா. பாரமோ பழக்கத்து தேர்கி மனப்பெண்ணி தாய் வந்து சீராக காமோவா இந்த ஊராரின் சொன்னதையில் ஒன்றாக சேர்ந்து தாயென்றும் சேயென்றும் நெஞ்சம் பொங்கு ஆகாய பந்தலிலே பொன்னோ ஜல்லாடுதம்மா உலோகமோ போவா உள்ளம் அங்கே மோதுதம்மா. நாடகம் வேணும்னா ஒளிபெருக்கி இது மேல பக்கம் இலங்கை அழிவதற்கு காரணம் ஒளிபெருக்கு பக்கம் மேளங்கள் பார்க்கின்ற ரசிகர்கள். அடுத்து உண்மையை சொல்ல வேண்டும், இந்த நாடகத்தை மறுபடியும் காண்பதற்காக வேண்டி அன்னைக்கெல்லாம் ஒரு நாடகத்தை அன்றோடு முடித்து விடுவார்கள். பார்த்துட்டு அப்புறம் எப்ப பார்ப்போங்கிற விஷயம் தெரியாது. ஆனா இன்றைக்கு எப்ப போட்டாலும் செந்தூர் நாடகத்தை தட்டி பார்த்தாலே அந்த யூடியூப்ல வரக்கூடிய யூடியூப் எடுக்கக்கூடிய மையத்தில் வந்திருக்கக்கூடிய சுபதங்கராஜ அன்பு உள்ளங்கள் அனைவரும் கண்டி கூறிக்கொண்டு அங்கே பணிபுரியக்கூடிய அன்பு தம்பி ஒரு புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக சங்கத்திலே சிரிப்புடைய வழங்கக்கூடிய கலியமூர்த்தி அவர்களை நன்றி கூறிக்கொண்டு உங்களுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அன்போடு நன்றி கூறிக்கொண்டு இந்த பெண்மணி வர்ணிப்பதற்காக இந்த பெண்மணி எப்படி வர்ணிப்பது என்று பார்க்கின்ற வேளையிலேயே என் மாப்பிள்ளை சொன்னது போல தூது விட வேண்டும் என்பதற்காக பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ துள்ளி விழுமில் நனையே நீ உன் செய்தி சொல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளழகே இப்ப தூது சொல்ல பார்த்தாயோ.
கொட்டுங்கிளி இங்க இருக்க, போய்ப்பணம் அங்க இருக்க,
இருக்க தமிழ் படம் இருக்க.
கத்தி வரும் வெள்ளழகே நீ போய் செய்தி சொல்ல மாட்டாயோ. கத்தி வரும் வெள்ளழகே நீ போய் செய்தி சொல்ல மாட்டாயோ. கொட்டுங்கிளி எங்க இருக்க, நான் போய்ப்பணம் அங்கிருக்க, கத்தி வரும் வெள்ளழகே நீ போய் செய்தி சொல்ல மாட்டாயோ.
இளவாழம் தந்தாயே எலுமிச்சை கொடியாயே இன்றவள கைமுடிச்சு இரவெல்லாம் கண் முழிச்சு இளவளே அசையிலே என் மனச ஆடவிட்டு பாடவிட்டு மச்சானே போடவிட்டு போறாரே, போடவிட்டு போறாரே, போடவிட்டு போறாரே. உறங்கு தூங்கையிலே அங்கே ஒரு மூச்சு வாங்கையிலே, உறங்கும் தூங்கையிலே நான் மூச்சு வாங்கையிலே, உறங்கு தூங்கையிலே ஒரு மூச்சு வாங்கையிலே, ஓசையிடும் பூங்காத்தே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு, அவனுக்கு ஓசையிடும் பூங்காத்தே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு. சபை முடித்து பின்னலாய் சபை போட்டு என் மனசே நீ முடிக்க வந்தவரே நான் முடிக்க போறேன், மையெழுதும் கண்ணாரே மொய்யெழுதி போறாரே. ஆசைக்கு ஆசை வச்சே அப்புறம் காதலிச்சே,
ஆசைக்கு ஆசை வச்சே நான் அப்புறம் தான் காதலிச்சே.
அது சரி, ஆசைக்கு ஆசை வச்சே அப்புறம் காதலிச்சே. ஓசையிடும் நீங்களுமா ஓசையிடும் பூங்காத்தே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு, அவருக்கு ஓசையிடும் பூங்காத்தே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு.
அதுக்கு
வாழை பூத்திரி எடுத்து எல்லையிலே எடுத்து ஏழை மலை குடிசையிலே என் மச்சான் ஒரு விளக்கு ஏத்தி வச்ச கைகளிலே என் மனச நான் கொடுத்தேன். நீங்க மட்டும் இருக்க, நான் மட்டும் இங்க இருக்க, இன்னைக்கு நான் மட்டும் இங்க இருக்க, நான் மட்டும் இங்க இருக்க, அவன் இருக்க, இங்கே சூரியன் நான் இருக்க,
தாமரை அவன் இருக்க, இங்கே சூரியன் அவன் இருக்க,
அவன் இருக்க, சூரியன் நான் இருக்க. சாட்சி சொன்ன சந்திரனே நீ போய் செய்தி சொல்ல மாட்டாயோ, சாட்சி சொன்ன சந்திரனே நீ போய் செய்தி சொல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டறிந்து
இந்த பொண்ணை பத்தி
கைதட்டி அனைவருக்கும் நன்றி.
என்னது யாரு இதுன்னா என்னையா அந்த இந்த இதுல சொல்ற மாதிரி இந்த பாடலை பாராட்டி அன்பு தாயார் சின்னம்மா அவர்கள் சார்பாக ரூபாய் 51 வழங்கியிருக்கிறார்கள்.
கட்டலையா?
அன்பு கொள்ளி பிரவேசத்தை அம்மா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொள்வோம் என்ற அடிப்படையோடு இந்த இடத்தை மீண்டும் சந்திக்கலாம் என்று காலகட்டம் நீங்கிவிட்டது. என்னது சும்மாவா
விளையாட்டு சண்டை, சும்மா சண்டை.
என்ன ஒரே ஆட்ட ஓட்டம் வந்து நடக்குது. எல்லாம் பக்தி மார்க்கத்தில் இருக்காங்க. ஏன் வெள்ளச்சா மாதிரி பக்தி மார்க்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்வது? என்ன வந்துருவார் வந்துருவார் வந்துருவார், கவலைப்படாது. எது வச்சிருக்கீங்களா? வந்தாருன்னா கொடுக்கலாம். இந்த பண்ணை மண்டைக்கு வேண்டும் என்பது ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் என்ன, ஒரு மாதம் நடந்து கொண்டிருக்கலாம். காலத்தின் கட்டாயம் புறமுகத்தம் 4 முதல் 5:30க்குள்ளாக. ஆகவே இந்த பொருளை நினைப்பதற்காக எத்தனையோ இடத்துல சொல்லி ஆக வேண்டும். எனது பாசத்தூர் நண்பன் ராஜநடிகர் என்றாலே ஒரு சிறப்பு மிக்க ஒரு ராஜநடிகர், தூரங்கட்டில் சொந்த அன்பு தம்பி அன்பு சகோதரர் ஸ்ரீதேவன் அவர்கள் மண்ணை விட்டு பிறந்தாலும் மக்களுடைய மனதை விட்டு நீங்காத புகழை இன்று வரையிலும் அவருக்கென்று ஒரு அவருக்கு ஆட்டில் இருக்கிற ராஜ மாதிரி யாரும் பார்க்க முடியல. அவர்கள் சிறந்த ஒரு ராஜநடிகர், எனது பாசமிகு அன்பு நண்பர். எனக்கு மட்டுமல்ல எங்க மாப்பிள்ளை வெள்ளச்சாமிக்கும் நாங்கள 3 பேர் ஒரே ரூம்ல இருந்தவர்கள். ஆகையிலேயே அவருக்கு பிரிவு சேர்க்கலாம். அவருடைய நினைவாக இந்த இடத்துல மீண்டும் நடிப்பதற்காக நினைவாக அஞ்சரை மாப்பிள்ளை பொன்மான தேடி நான் வந்து நான் வந்த நேரம் இந்த அணுங்கு இல்லை அந்த போன மாயம் என்ன ராசாத்தி. இங்கு நீ சொன்ன பேச்சு நீ வேலை போட்டு வா கோலமாச்சுதடி. இங்கு நான் சொன்ன பேச்சு காணாம போச்சு கூடாம போச்சுதடி.
பொன்னான தேடி நானும்
நான் வந்த நேரம் அணுங்கு இல்லை இந்த போன மாயம் என்ன ராசாத்தி. இங்கு நீ சொன்ன பேச்சு நீ வேலை போட்டு வா கோலமாச்சுதடி. இங்கு நான் சொன்ன பேச்சு கூடாம போச்சு காணாம போச்சுதடி. தவிச்சு வாடுது, மனசில நினைச்சு வாடுது, எனக்கும் ஆசை இருக்குது ஆனா குடும்பம் தடுக்குது.
நானும் தவிச்சு வாடுது, மனசுல நினைச்சு வாடுது, எனக்கு ஆசை இருக்குது, ஆனா நிலைமை தடுக்குது.
உன்னை மறக்க முடியுமா, உயிரை மறக்க முடியுமா? துடிக்கு மனது அறியாயோ பொன்னான தேடி எனக்கு ஒன்ன புரியுது, உள்ள நல்லா தெரியுது, கல்வு நம்ம சேர்ந்தது, ஆசை நம்மளை பிரிச்சது. எனக்கு ஒன்ன புரியுது, உள்ள நல்லா தெரியுது, கல்வு நம்ம சேர்ந்தது, ஆசை நம்ம பிரிச்சது. உன்னை மறக்க முடியுமா, உயிரை மறக்க முடியுமா?
உன்னை மறக்க முடியுமா? உன்னை மறக்க முடியுமா?
ஒன்னா சேரும் காலம் இன்னொரு ஜென்மம் இருந்தா அப்போது பிறப்பா, உன்னோடு வந்தா கலந்து அன்போடு இருப்பா, அது கூடாம போச்சிருந்தா ஏ ராசாத்தி. நீவின் மேகமாக விடிவள்ளியாக வானத்தில் பிறந்திருப்பேன். உன் அடையாளம் கண்டு நீ தேடி வந்தால் அப்போது நான் சிரிப்பேன். ஹரிநாராரே ஹரிநாராரே.